ஹலோ மக்களே, இன்னைக்கு Mona Talksல நம்மளை யாராவது வேர்ட்ஸ் மூலியமா ஹர்ட் பண்ணிட்டாலோ, ஒரு விஷயத்த ட்ரை பண்ணி தோல்வி அடைஞ்சிட்டாலோ
ஐயோ போச்சே.
இந்த மாதிரி நம்ம உட்காந்துருவோம். ஆனா இந்த தோல்விகள் எல்லாம் ஒரு வெற்றிக்கான குவாலிஃபிகேஷனா எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும்? இந்த வீடியோவை பாருங்களேன்.
வெரி குட், நீ பாஸ் பண்ணிட்ட. இனி ஐயில் செருப்புல இருந்து ஐம்பது ரூபா செருப்பு வரைக்கும் எந்த செருப்புல அடிச்சாலும் உனக்கு கூச்சமோ வெக்கமோ இருக்காது. Now you are a shameless fellow. தீயா வேலை செய்யணும் குமாரே.
பாத்தீங்களா, நகைச்சுவை நடிகர் சந்தானம் இதுல காமெடியா சொல்லியிருப்பாரு. ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய ஆழமான ஒரு வாழ்க்கை தத்துவம் இருக்குங்க. நமக்கு பிடிச்ச விஷயத்துல சக்சஸ் ஆகுறதுக்கு நிறைய முயற்சிகள் பண்ணும்போது நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை கேலி பண்ணுவாங்க. உனக்கெல்லாம் இது தேவையான்னு கேட்பாங்க. ஏன் இதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களை ஃபேஸ் பண்ணி லைஃப்ல நிறைய அடி வாங்கியிருப்போம். இதெல்லாம் கண்டுக்காம காதுல வாங்கிக்காம இந்த வீடியோல வர மாதிரி சேம்லெஸ் ஃபிலோவா இருந்துட்டு போயிடுவோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம லைஃப் மாறணும்னா நம்ம இன்னைக்குல இருந்து தீயா வேலை செய்வோம். அனைவருக்கும் happy new year. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.